என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 2 மற்றும் குரூப் 4க்கு LCM HCFல ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்தாச்சு. ஒரு 13 கணக்கு எடுத்துன்னு வந்திருக்கேன். இதுல முக்கியமா என்னன்னா, இந்த டைப்ல புக்ல கிடையவே கிடையாது. ஆனா 2025 குரூப் 2ல வந்து கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டிருக்காங்கன்னா, இரு எண்கள் 15:11 என்ற விகிதத்தில் அமைந்துள்ளன. அவற்றின் மீ பே வா HCF வந்து 13 எனில் அந்த எண்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த சம் புக்கில் இல்லை, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லயும் இந்த சம் இல்லை. அப்ப எந்த புக்கில் கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டா RS Agarwal புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா LCM HCFனு ஒரு தலைப்பு இருக்கும். அதில் எக்ஸாம்பிள் 10ல இது பாருங்களேன், இங்கிலீஷில் தான் இருக்குது. இங்க பாருங்க, 15:11 அப்படியே இருக்குதா? அதுக்கப்புறம் HCF வந்து 13 இது பாருங்க. ஸோ அப்போ புக்கில், அதாவது RS Agarwal புக்கில் வந்து நேரடியாக கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டைப்ல வேற எங்கன்னா கேட்டிருக்காங்கன்னு கேட்டால் 2014 குரூப் 4ல கேட்டிருக்காங்க, 2025 குரூப் 1லையும் கேட்டிருக்காங்க. அப்போ குரூப் 4, குரூப் 2, குரூப் 1ன்னு எல்லா எக்ஸாம்லையும் கேட்குறாங்க. அதுவும் லேட்டஸ்ட் கொஸ்டின். நான் மொத்தங்க 13 கேள்வி தந்திருக்குல்ல, 13 கேள்வியுமே 2025ல கேட்டது, 2024, 2023ல கேட்ட கொஸ்டின் தான். ஸோ ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுக்க போகிறோம். மொத்தம் 4 டைப் இருக்குது இதுக்குள்ளவே. இந்த டைப் 1லயே ரேஷியோ பேஸ் பண்ணி கேட்குறாங்கல்ல, LCM கொடுத்துட்டு HCF கேட்பாங்க, HCF கொடுத்துட்டு LCM கேட்பாங்க, அந்த எண்கள் என்னன்னு கேட்பாங்க, அந்த எண்களின் கூடுதல் என்னன்னு கேட்பாங்க. ஸோ 13மே வித்தியாசமான கணக்கு தான். அதனால நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த டைப்பில் எப்படி கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ சிம்பிளாக சுத்தமாக மேக்ஸ் வராதா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை கவனிங்க போதும். சரிங்களா? ஸோ போகலாமா? முக்கியமான நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. முக்கியமாக இந்த 13 கணக்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன், மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட்டு, முதல் கேள்வி வந்துருவோம். டைப் 1.1 என்னது? 3:4:5 என்ற விகிதத்தில் அமைந்துள்ள 3 எண்களின் மீ போ மா LCM 2400 எனில் அவற்றின் மீ போ வா என்ன அப்படின்னு இது RS Agarwal புக்ல இருக்குது. இதே சம் இருக்குது, நான் அதை கூட WhatsApp சேனல்ல கொடுத்துருந்தேன். சரிங்களா? ஸோ இது 2025 குரூப் 1ல கேட்டிருக்காங்க. என்னன்னா அங்க பாருங்க, 3 4 5ன்ற ரேஷியோவில் 3 நம்பர் இருக்குது. அதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க LCM எடுத்தா 2400 வருது, HCF என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ஸோ இப்போ என்னன்னா 3 எண்கள் நம்ம இப்படி வச்சுக்கலாம், X is to Y is to Z. இதில் வந்து இன்னொன்று LCM கொடுத்துட்டாங்க, கரெக்டா? HCF கேட்குறாங்க, கரெக்டா? நான் ஜஸ்ட் அந்த இது மட்டும் தான் கேட்டுறேன், சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும் நல்லா கவனிங்க. இதில் உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ என்ன கேள்வி? HCF, F கடைசி லெட்டர் ஞாபகம் வச்சுங்க. எஃப்னா ஃப்ராக்ஷன், ஃப்ராக்ஷன்னா வகுக்கணும். எதை வகுக்கணும்? LCM இருக்கா, அதுக்கு கீழே இந்த எக்ஸ் ஒய் இசட்டோட ரேஷியோவை கீழே வகுத்துடுங்க. இதை சுருக்குனா அதுதான் HCF. இவ்வளவுதான் Shortcut. எப்படி புரியுதா? புரியுதுங்களா? அப்ப என்ன கொடுத்துருக்காங்க? HCF 2400. இங்க எழுதிடுறேன், நல்லா கவனிச்சுங்க. 2400 HCF, சரியா? கீழே அந்த 3 நம்பர் ரேஷியோல இருக்கிற 3 நம்பர் 3 4 5ன்னு அதை அப்படியே பாருங்க. 3 4 5 ரேஷியோ போடக்கூடாது, ஜஸ்ட் அதை பெருக்கி விட்டுருங்க, முடிஞ்சிடுச்சு, அவ்வளவுதான். இது சுருக்குனா ஆன்சர். கிளியரா? ரொம்ப சிம்பிள், சரியா? என்னன்னா HCF கேட்குறாங்க, லாஸ்ட் லெட்டர் எஃப்னா ஃப்ராக்ஷன், அப்போ கொடுக்குற நம்பரை வகுக்கணும். மேலே LCM வச்சுக்கோங்க, கீழே வந்து ரேஷியோவில் கொடுக்குற அந்த 3 நம்பரை கீழே வச்சுக்கோங்க, சரிங்களா? அந்த 3 நம்பர் பெருக்கிங்க, அவ்வளோதான். கீழே கீழே, சரியா? இப்போ புரியுதா பாருங்க. இப்போ இதை சுருக்குனா ஆன்சர், அவ்வளோதான். ஓகேவா? எப்படி அடிக்கலாம்? அது பாருங்க, 1 3 3, 4 3 12, 5 3 15, 6 3 18, 7 3 21, 8 3 24, 800ன்னு வரும். 1 4 4, 2 4 8, 200ன்னு வரும். நெக்ஸ்ட்டு ஓர் 5 5, 4 5 20. ஸோ அந்த 0 அப்படியே போட்டுனா 40 அப்படின்னு வரும். அவ்வளோதான், 40 ஆன்சர். இப்போ பாருங்க, ஆப்ஷன் ஏ தான் பர்ஃபெக்டான ஆன்சர். முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸி, சரிங்களா? உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டா ரொம்ப ஈஸி. புக்கில் வந்து என்னென்னவோ சொல்லியிருப்பாங்க RS Aggarwal புக்கில், வேணா இதுவே போடுங்க, இதே கரெக்டாக ஆன்சர் வரும். பட் அந்த Shortcut ஞாபகம் வச்சுட்டா போதும், சரிங்களா? கொஞ்சம் புரியல அப்படின்றவங்க கூட அடுத்தடுத்த கணக்கில் மின்னல் வேகத்தில் போட்டுடலாம்னா பார்த்துங்களேன். ஸோ அடுத்தது வந்து பாருங்க, ரெண்டாவது கொஸ்டின், 3 எண்கள் 2:3:5 என்ற விகிதத்தில் அமைந்துள்ளது. அவற்றின் மீ போ மா 900 எனில் மீ போ வா காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நீங்களே பாருங்க, 3 எண்கள் இப்போ இப்படி இருக்குதா, எக்ஸ் is to Y is to இசட்ன்றதுல இருக்குது. ரெண்டு, அதாவது 3 எண்கள் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, 2 நம்பர் கூட கொடுக்கலாம், எக்ஸ் is to ஒய்ன்னு கூட கொடுக்கலாம். ஓகேவா? எப்படி கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 4 ரேஷியோ கொடுத்தாலும் சரி, 2 ரேஷியோ கொடுத்தாலும் சரி, 3 ரேஷியோ கொடுத்தாலும் சரி, அது எல்லாமே இப்போ இதே மெத்தடில் தான் போடுறீங்க, சரிங்களா? எக்ஸ் is to Y is to இசட்ன்ற இதில் ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எல்சி பார்த்தீங்கன்னா நமக்கு மதிப்பு கொடுத்துருக்காங்க, HCF கேட்குறாங்க. கரெக்டாக நான் சொல்கிற பாயிண்ட் புரியுதா? இப்போ என்ன கேட்குறாங்க? HCF. HCFனா லாஸ்ட் லெட்டர் எஃப் ஞாபகம் வச்சுங்க. எஃப்னா ஃப்ராக்ஷன், இது ஃப்ராக்ஷன்னா வகுக்கணும். எதை வகுக்கணும்? எல்சிஎம்முக்கு என்ன மதிப்பு கொடுத்துருக்காங்க? 900. அதை எழுதிங்க, LCM 900. கீழே ரேஷியோ என்ன கொடுத்துருக்காங்க? 2 3 5. இங்க பாருங்க, 2 3 5. ஜஸ்ட் இதை பெருக்கிங்க, தசால், அவ்வளோதான், முடிவு போச்சு. இப்போ இதை அடிச்சு கொடுத்தா ஆன்சர், அவ்வளோதான், சரிங்களா?
சிம்பிளா 1 3 3 3 3 9 300ன்னு வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2ல் பாதி 1, 300ல் பாதி 150ன்னு வரும். 1 5 5 3 5 5 அந்த 0 அப்படியே போட்டுக்கலாம், 30ன்னு வரும். அவ்வளோதான், அடிச்சு கொடுத்தா 30. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டக்கு டக்கு டக்குன்னு போடலாம். இது போய் கஷ்டம். இதுக்கு வேற நீங்க ஐயோ ஒன்றும் புரியலையே, கணக்குனாவே கஷ்டமா இருக்குதுப்பா, என்ன பண்றதுன்னே தெரியல, சுட்டு போட்டா கூட வரமாட்டேங்குது அப்படின்னு வேற சொல்றீங்க. இது ஒரு கணக்குன்னு. ரைட்டு, அடுத்த கணக்கு பார்ப்போம். இதுவும் பாருங்க, 18/11/2024. ஸோ 11ஆம் மாதம் 2024 நடந்த கொஸ்டின் தான் இது. மூன்று எண்கள் 2:3:5 என்ற விகிதத்தில் அமைந்துள்ளது. அவற்றின் மீ போ மா LCM வந்து சப்போஸ் இந்த மீ போ மா தெரியலனா அங்கே இங்கிலீஷில் இருக்க கொஸ்டின், அதில் பாருங்க LCM கொடுத்துருப்பாங்க. 1200, அதாவது LCM வந்து 1200 எனில் மீ போ வா HCF காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம கேள்வி என்ன, HCF கேட்குறாங்க. ஸோ கடைசி லெட்டர் எஃப், எஃப்னா ஃப்ராக்ஷன் அப்படின்னு என்ன பண்ணுவோம், வகுக்கணும். 1200 மேலே வச்சுக்கோங்க, அந்த 2 × 3 × 5 கீழே வச்சுக்கோங்க, அடிச்சா ஆன்சர் அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, 2ல் பாதி 1, 12ல் பாதி 6, அந்த 0 போட்டுக்கலாம் 600. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1 3 3 2 3 6 200ன்னு வரும். நெக்ஸ்ட்டு 1 5 5 4 5 20, அந்த 0 போட்டால் 40. அவ்வளோதான், 40. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சு. டக்கு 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 டக்குன்னு போட்டாச்சா? சூப்பர், கிளியரா புரியுதுங்களா? ரைட்டு. இப்போ ஹோம்ஒர்க் கொடுக்கலாமா? கொடுங்க. 2014 குரூப் 1ல கேட்டிருக்காங்க. பாரு. ஸோ 3:4:5 என்ற விகிதத்தில் உள்ள மூன்று எண்களின் மீசிமா 240, மீசிமா LCM எனில் அவற்றின் மீ போவா HCF என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? போடுங்க, நீங்க தான் போடணும். ஸோ HCF கேட்குறாங்க. எஃப்னா ஃப்ராக்ஷனு மல்டிப்ளேஷன் பண்ணோம். எந்தெந்த நம்பரை மல்டிப்ளேஷன் இது ஐயோ வளரனே, ஃப்ராக்ஷன்னா வகுக்கணும். அப்போ எந்தெந்த நம்பரை வகுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். போடுங்க. Option A 4, option B 8, option C 12, option D 20. போடுங்க. போட்டிங்களா? என்னங்க இம்மா ஸ்பீடாக்குறீங்க, சூப்பர். சரி, அடுத்த டைப்புக்கு போயிடுவோம். இப்போ இந்த டைப் புரியுதுங்களா? அடுத்தது டைப் 1.2க்கு வந்தாச்சு. என்ன அஞ்சாவது கேள்வி பாருங்களேன். இதுவும் 12/7/2024 TNPSCல கேட்டிருக்காங்க. 3:5 என்ற விகிதத்தில் 3:5 என்ற விகிதத்தில் இருக்கும் இரு எண்களில் மீ போ மா LCM வந்து 300 எனில் அவ்வெண்கள். இப்ப பாருங்க. ஸோ இப்போ என்னன்னா அந்த எண் என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ இதுக்கு முன்னாடி நீங்க என்னன்னா நல்லா பாருங்களேன், இப்போ போன கணக்கு பாருங்களேன், இந்த கணக்கே பாருங்க. இதுல LCM கொடுத்துட்டு HCF என்னன்னு கேட்டாங்க. சரியா? ஆனா இந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க, மீபோமா LCM கொடுத்துட்டாங்க, HCF கேட்பான்னு பார்த்தா HCF கேட்கல, அந்த எண்கள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? இப்போ என்ன சார் பண்ணலாம்னா அங்க பாருங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. LCM கொடுத்துட்டாங்க, HCF கேட்குற மாதிரியே மைண்ட்ல வச்சுக்கோங்க. HCF கேட்குற மாதிரியே. அப்போ HCF கேட்டால் நீங்க என்ன பண்ணுவீங்க? HCF எஃப்னா ஃப்ராக்ஷன். எப்பா இங்க ரெண்டு நம்பர் தான் கேட்டிருக்காங்க, ஆனாலும் நீங்க அப்படி ஞாபகம் வச்சுங்க. ஒருவேளை இங்க HCF கேட்டா எப்படி போடலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. HCF கேட்டா எஃப்னா ஃப்ராக்ஷன் அப்ப என்ன பண்ணுவோம்? அந்த 300 மேலே வச்சுப்போம், அந்த 3ஐயும் 5ஐயும் கீழே வச்சுப்போம். சுருகுனா இதான் HCF. கரெக்டா? கரெக்டா? ரைட், அதே போடுங்க. அப்போ இங்க பாருங்க, ஒரு 3 தானே, 3 SS, ஒரு 3 100 100. அதுக்கப்புறம் ஓரஞ்சு 5 ஈரஞ்சு 10 20ன்னு வரும். கரெக்டா? கரெக்ட். இப்போ எனக்கு 20ன்னு ஆன்சர் வந்திருக்கு. இப்போ ஆனால் அந்த எண்கள் கேட்குறாங்க. ஸோ அந்த எண்கள் கேட்டாங்கன்னா என்னென்னா ஒன்றும் கிடையாதுங்க, நல்லா கவனிங்க. அந்த எண்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க? 3:5ன்னு கொடுத்துருக்காங்களா? நல்லா கவனிச்சிங்க. இப்போ இந்த 20 கண்டுபிடிச்சது HCF வரைக்கும். ஆனால் இப்போ அந்த எண்கள் கேட்குறாங்க. அப்போ அந்த எண்கள் கேட்டாங்கன்னா கொஸ்டின்ல 3:5 ரேஷியோ கொடுத்துருக்காங்களா? அந்த 3ஆ கூட இப்போ என்ன கண்டுபிடிச்சிங்க? HCF 20. அதை பெருக்கிங்க, இதா கூட பெருக்கிங்க, அவ்வளோதான். இதான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஸோ ஒரு 3 3 2 3 6 60, ஓர் 5 5 2 5 10, அந்த 0 போட்டால் 100. அப்போ 60 100, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அந்த எண்கள் கேட்டாங்கன்னா இப்போ நான் என்ன இன்ட்டு சொன்னா அதை ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப ஈஸி தான். சரிங்களா? புரியுதுங்களா? சப்போஸ் புரியல அப்படின்னா இங்க பாருங்க, RS Agarwal புக்கில் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எக்ஸாம்ல கேட்கல நம்ம TNPSCல. 3:4 என்ற விகிதத்தில் இருக்கும் இரு எண்களில் மீ போ மா 84 எனில் அவ்வெண்கள். அப்போ இங்க என்ன கேட்டிருக்காங்க? LCM வந்து 84ன்னு சொல்லிட்டாங்க, ரேஷியோல கொடுத்துட்டாங்க, அந்த எண்களை கேட்டிருக்காங்க. அப்போ முதல் ஸ்டெப் என்ன பண்ணணும்னா நம்ம HCF கண்டுபிடிச்சிடணும். HCF கண்டுபிடிக்கணும், F கண்டுபிடிக்கணும்னா அதாவது எஃப்னா ஃப்ராக்ஷன் கொடுக்குற மதிப்பை வகுக்கணும். அப்போ 84 LCM இருக்குல்ல, அதை மேலே வச்சுக்கோங்க. இந்த 3ஐயும் 4ஐயும் கீழே வச்சுக்கோங்க. சுருக்குனா ஆன்சர் கரெக்டா. ஓர் 3 3, ஈர் 3 6, 8ல் 6 போனால் மீதி 2 இருக்குது, பக்கத்தில் போட்டால் 24 அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் வந்து மூணாவது பள்ளியே பார்த்தீங்கன்னா 6 3 12, 7 3 21, 8 3 24 அப்படின்னு வரும். கரெக்டா? அப்போ 8 28 அப்படின்னு கிடைக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த 4ல் பாதி 2, 28ல் பாதி 14 அப்படின்னு வரும். 2ல் பாதி 1, 8ல் அது 14ல் பாதி 7, அவ்வளோதாங்க. அப்போ HCF வந்து 7 அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டேன். நான் சின்ன வாய்ப்பாடாக போட்டிருக்கேன், கன்ஃபியூஷன் வேண்டாம். சரியா? இப்போ எனக்கு 7ன்னு கிடைச்சிருச்சு. இப்போ என்னன்னா HCF கிடைத்தா 7, ஆனால் இங்கே HCF கேட்கல, அந்த எண்கள் கேட்டிருக்காங்க. அப்போ அந்த எண்கள் கேட்குறாங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 3:4ன்னு கொடுத்துருக்காங்களா? இதா கூட HCF 7 இருந்துச்சுல்ல, அதை பெருக்கணும், அவ்வளோதான். ஓகேவா? அப்போ 3 21, 4 7 28. அப்போ 21 28 ஆன்சர். 21 28 ஆப்ஷன் ஏ தான் சரியானது. இப்போ உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருச்சா? தெளிவாகுதா? சூப்பருங்க. அடுத்த கேள்வி. அடுத்தது இதை பாருங்க. இப்போ அடுத்த கேள்வி. இப்போ இது வரைக்கும் அந்த எண்கள் கண்டுபிடிச்சுமா? இப்போ அந்த எண்களோட கூடுதல்னு கேட்பாங்க. இது பாருங்க, RS Aggarwal புக்கில் கேட்டிருக்காங்க. இரு எண்களின் விகிதம் 2:3 மற்றும் மீசிமா 48 எனில் அந்த எண்களின் கூடுதல். இப்போ இதுல என்னன்னா, இப்போ போன கணக்குல வந்து அந்த எண்களை கண்டுபிடிக்க சொன்னாங்க. இந்த கணக்குல வந்து அந்த எண்ணை கண்டுபிடிச்சி அந்த ரெண்டு எண்ணையும் கூட்டுறான்றாங்க. எத்தனை ஸ்டெப்பு? சரி போடுவோம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் என்னன்னா LCM 48ன்னு கொடுத்துட்டாங்க. அந்த ரெண்டு எண்ணை கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சி கூட்டணும். அப்ப என்ன பண்ணணும் நல்லா கவனிச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் என்னன்னா நமக்கு ரேஷியோ இருக்குது, LCM இருக்கு, HCF கண்டுபிடிங்க. HCFனா லாஸ்ட் லெட்டர் எஃப்னா ஃப்ராக்ஷன். அப்போ முதல் ஒர்க்கு 48 மேலே வச்சுக்கணும், கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டையும் மூணையும் கீழே வச்சுக்கணும். இப்போ சுருக்கணும். ஓகேவா? இங்கே பாருங்க, 2ல் பாதி 1, 48ல் பாதி 24, 24. அதுக்கப்புறம் ஓர் 3 3, 6 3 18, 7 3 21, 8 3 24ன்னு வரும். ஸோ ஓவராலாக 8 அப்படின்னு கிடைக்குது. ஓகேவா? ரைட்டு. இப்போ நெக்ஸ்ட் என்னன்னா, எனக்கு இப்போ HCF கண்டுபிடிச்சிட்டேன். HCF வந்து பார்த்தீங்கன்னா 8 அப்படின்னு கிடைக்குது. சரியா? இப்போ நெக்ஸ்ட் என்னன்னா, இப்போ அந்த எண்ணை கண்டுபிடிக்கணும். அந்த என்ன கொஸ்டின்ல என்ன ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க? 2:3. கரெக்டா? கரெக்ட். இப்போ இந்த 2:3 கூட HCF 8ன்னு வந்துச்சுல்ல, அதை பெருக்குங்க. இதுக்கு பெருக்குனா என்ன வருது பாருங்க, ஒரு 8 8 2 8 16ன்னு ஒரு நம்பர் வரும். 3 8 3 8 24ன்னு வரும். கரெக்டா? இப்போ இந்த எண்கள் கண்டுபிடிச்சிட்டேன். எந்த இது? 16 1 24 1. இப்போ போன கணக்கு மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா 16 24ன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் அந்த எண்களை கூட்ட சொல்றாங்க. சூப்பர். அப்போ 24 கூட 16 கூட்டுங்க, 6 கூட 4 கூட்டினா 10, மீதி இங்கே 1 போடுங்க, 40ன்னு வரும். 40ங்க. சரியா போச்சு. இது பாருங்க, ஆப்ஷன் சி தான் சரியானது. புரியுதுங்களா? பெரிய கணக்கெல்லாம் கிடையாது, ஸ்டெப்ஸ் அவங்க விளக்கமா கேட்குறாங்க. அதனால தான் இதுல சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆப்ஷன் வச்சு போட்டுக்கிறேன்னு சொல்லுவாங்க ஷார்ட்கட். அதெல்லாம் இதுக்கு செட் ஆகாது. அதனால தான் நான் ஆப்ஷன் வைக்காம நார்மலாகவே சொல்லித்தரேன். பெரிய ஸ்டெப்லாம் கிடையாது, ரெண்டே ரெண்டு ஸ்டெப்பு தான். கிளியராக புரியும் அப்படின்னு நம்புறேன். சரி, இப்போ ஒரு ஹோம்ஒர்க் சம் கொடுக்குறேன், நீங்க போறீங்களா? எட்டாவது கொஸ்டின் ஹோம்ஒர்க். இரு எண்களின் விகிதம் 3:4 மற்றும் மீசிமா வந்து 120 எனில் அந்த எண்களின் கூடுதல். இப்போ நீங்க என்ன பண்ணணும், LCM கொடுத்துட்டா 120, ரேஷியோல 3:4 கொடுத்துட்டாங்க. அப்போ நீங்க முதல்ல HCF கண்டுபிடிக்கணும். HCF கண்டுபிடிக்கணும் என்ன பண்ணணும், மேலே வந்து 120 வச்சுக்கணும், கீழே வந்து 3 4 பெருக்கி கீழே போடணும், சுருக்கணும், சுருக்குனா ஆன்சர் அது HCF. Next என்ன பண்ணணும், அந்த எண்களை கண்டுபிடிக்க அந்த 3ஆ கூடிய 4ஆ கூடிய HCF வந்துச்சுல அதை பிரிக்கணும், ரெண்டு எண் கிடைக்கும், அதான் அந்த எண்கள். இப்போ என்ன கேட்குறாங்க, கூடுதல். அப்போ அந்த ரெண்டு எண்களை கூட்டுங்க, அவ்வளோதான். மூணே ஸ்டெப், டக்கு டக்கு டக்குன்னு போட்டுடலாம். Option A 70, option B 140, option C 35, option D 105. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கணக்கு பார்க்கலாமா? அடுத்தது டைப் 1.3க்கு வந்தாச்சு. இதுல என்ன கேட்குறாங்கன்னா 9வது கொஸ்டின், இரண்டு எண்களின் விகிதம் 3:4, அந்த எண்களின் மீ போ வா 4 எனில் அவற்றின் மீசிமா LCM என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ரெண்டு எண்கள், அது ரேஷியோ கொடுத்துருவாங்க, LCM கொடுத்துருவாங்க, HCF கேட்டாங்க, கரெக்டா? அதுக்கப்புறம் HCF கேட்காம ரெண்டு இதுல பாருங்க, இங்க பாருங்க, இந்த கணக்கு கொடுப்பாங்க, இங்க ரேஷியோ கொடுத்துட்டாங்க, LCM கொடுத்துட்டாங்க, அந்த எண்களை கேட்டாங்க, அதுக்கப்புறம் அந்த எண்களோட கூடுதல் கேட்டாங்க. இதுதான் நம்ம பார்த்தோம். ஆனா இந்த டைப்ல வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு கேட்டா HCF கொடுத்துட்டாங்க, HCF கொடுத்துட்டு LCM கேட்குறாங்க. சூப்பர். அப்போ இது அடுத்த டைப். ஓகேவா? புரியுதா? கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? அப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்க, இப்போ X is to ஒய்ன்னு ஒரு வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க, HCFக்கும் வேல்யூஸ் கொடுத்துட்டாங்க, LCM கேட்குறாங்க. கிளியரா? இதுக்கு முன்னாடி HCF கேட்டாங்க, இப்போ LCM கேட்குறாங்க. இப்போ என்ன பண்ணணும் சார்? ஒன்றும் இல்லை, இது பாருங்க, இப்போ LCM கேட்குறாங்க. ஏன்னா அது கன்ஃபியூஷன் ஆகக்கூடாதுன்றது தான் அந்த Shortcut சொல்கிறேனே. இப்போ HCF கேட்டால் எஃப்னா ஃப்ராக்ஷனு வகுக்கணும் நம்பர்னு சொன்னோம். இப்போ LCM கேட்குறாங்க, லாஸ்ட் லெட்டர் பாருங்க, எம்னா மல்டிப்ளிகேஷன், பெருக்கணும். கொடுக்குற மதிப்பை பெருக்குங்க, முடிஞ்சிருச்சு. கொடுக்குற மதிப்பு பெருக்குன்னா இது பாருங்க, LCM கேட்குறாங்கன்னா எக்ஸோட வேல்யூ, ஒய்யோட வேல்யூ, HCF value, அது மூணுத்தையும் பெருக்குனா ஆன்சர், அவ்வளோதான். புரியுதுங்களா? இப்போ ரேஷியோவில் வந்து 3:4 கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்க, இந்த 3ஐயும் 4ஐயும் பெருக்குங்க, கூடவே HCF 4ஐயும் பெருக்குங்க, முடிஞ்சிருச்சு. எல்லா நம்பரையும் பெருக்குன்னா அதான் ஆன்சரு, ரைட்டு. அப்போ முன்னாங்கு 12, ஓகேவா? 12 4 என்ன வருது பாருங்க, 12 4 பண்ண மாட்டேன் இருங்க, 12 24 24 48, அவ்வளோதாங்க ஆன்சரு, முடிஞ்சிருச்சு. 48 48 கரெக்டா? அவ்வளோதான். போய் பார்க்கலாமா? அது பாருங்க, ஆப்ஷன் டியில் இருக்குது. சரியா போச்சு. கொடுக்குற நம்பர் எல்லாத்தையும் பெருக்கணும், அவ்வளோதான். கிளியரா புரியுதா? ரொம்ப சிம்பிள், சரிங்களா? மேபி புரியல, பார்ப்போம். இந்த கணக்கு பாருங்க, 12/7/2024 TNPSCல கேட்டிருக்காங்க. இங்க என்னன்னா P மற்றும் Q இவற்றின் மீ பெரு பொது வகுத்தி HCF X.
மேலும் P is to Q equal to 1 is to X எனில் P மற்றும் Qவின் மீப்பெரு பொது மடங்கு LCM என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இங்க பாருங்களேன், நமக்கு X is to Y அப்படின்ற பேட்டர்ன் கூடவே HCF கொடுத்துட்டாங்க, HCF கொடுத்துட்டாங்க, LCM கேட்குறாங்க. கரெக்டா? இப்போ LCM M கேட்குறாங்க. எம்னா மல்டிப்ளிகேஷன், கொடுக்குற வேல்யூ மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கணும். ஆனால் இந்த இடத்துல நமக்கு நம்பருக்கு பதிலாக கொஞ்சம் ட்விஸ்ட் வச்சிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்க, PQன்னு ரெண்டு நம்பர் இருக்கு, அதை ரேஷியோவில் இருக்கு. இந்த பாருங்க, நான் எக்ஸ் ஒய்ன்னு வச்சதுக்கு பதிலாக P is to Qன்னு வச்சுக்கிறேன். அதுக்கு HCFும் கொடுத்துட்டாங்க, HCF LCM கேட்குறாங்க. கரெக்டா? கரெக்ட். இப்போ நல்லா கவனிச்சுக்கணும். இப்போ PQவோட வேல்யூ இவங்க கொடுத்துருக்காங்க 1 is to எக்ஸ்ன்னு. அப்போ பியோட வேல்யூ 1 இவங்களே கொடுத்துருக்காங்க. கொடுக்கலன்னா நம்ம இப்போ இதுக்கு முன்னாடி கணக்கு கூட பாருங்களேன், நம்ம எக்ஸ் ஒய்ன்னு வச்சுக்கிட்டு 3:4ன்னு கொடுத்தாங்க இல்லையா? இப்போ இந்த இடத்துல நம்ம அந்த எக்ஸ் ஒய்ன்னு அவங்க நம்ம வச்சுக்கிட்டு எக்ஸ் is to ஒய்ன்னு. ஆனால் இந்த கணக்குல பி கியூன்னு அவங்களே மதிப்பு சொல்லி பிக்கு கியூக்கு ரேஷியோன்னு அவங்களே சொல்லி அதுக்கு மதிப்பும் 1 is to எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பியோட வேல்யூ 1, கியூவோட வேல்யூ எக்ஸ். சரியா? அதுக்கு அடுத்தது HCF எக்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க, LCM கேட்குறாங்க. கரெக்டாக புரியுதா? புரியுதா? நான் அப்படியே ஜஸ்ட் அப்ளை பண்ணேன். ஓகே, இப்போ HCF இது LCM கேட்குறாங்க. எம் லாஸ்ட் லெட்டர் எம், எம்னா மல்டிப்ளிகேஷன். அப்போ கொடுக்குற மதிப்பு எல்லாத்தையும் பெருக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? அது பாருங்க, அப்படியே இங்கே பாருங்க, பி கியூ அதுக்கப்புறம் HCF மூணுத்தையும் பெருக்கணும். அப்போ பியோட வேல்யூ 1, கியூவோட வேல்யூ எக்ஸு, HCF value x, பெருக்குங்க. இதான் LCM. முடிஞ்சிருச்சு. இதுதான் நான் சொன்னேன். இப்போ ஒன்றாவோட எதை பெருக்குனா ஒன்று, இது அதுதான் அந்த மதிப்பு மாறாத. அப்போ ஒன்று விட்டுருவோம். எக்ஸ் எக்ஸையும் பெருக்குனா எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். ஸோ எக்ஸ் ஸ்கொயர்ன்றது தான் HCF. இது HCFனா வளர்றேன் வளரு LCM. கரெக்டாக LCM தானே கேட்டிருக்காங்க. அப்போ எக்ஸ் ஸ்கொயர்ன்றது LCM. இதை பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர் பர்ஃபெக்டாக வரும். கிளியராக புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள். புரியுதா இல்லைங்களா? புரியுதுங்களா? சூப்பர். அடுத்த கணக்கு, அடுத்த கணக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டேன் 1.4, அதாவது அடுத்த டைப் வந்துட்டோம். புரியுதுங்களா? ரெண்டு ரேஷியோ கொடுத்துட்டு HCF கொடுத்துட்டு LCM கேட்டாங்கன்னா LCM எம்னா மல்டிப்ளிகேஷன், கொடுக்குற வேல்யூ பெருகணும், அவ்வளோதான். ஓகே, ரைட். புரியலனா கேளுங்க. அடுத்தது 11வது கொஸ்டின். இரு எண்கள் 2:3 என்ற விகிதத்தில் காணப்படுகிறது. அவற்றின் மீ போ வா 15 எனில் அவ்வெண்களை காண்க. சூப்பர். இது பாருங்க, இது ரொம்ப ஈஸி. அதாவது இங்க பாருங்க, HCF வந்து கொடுத்துட்டாங்க, HCF கொடுத்துட்டாங்க, ரேஷியோ இப்படி இப்படி வச்சுக்கலாம். X is to Y ரேஷியோவில் இருக்கு, HCF கொடுத்துட்டாங்க, அந்த எண்களை கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணோம், LCM கண்டுபிடிக்கலாமா அப்படின்னு யோசிக்கணும். ஏன்னா LCM எம்னா மல்டிப்ளிகேஷன். அப்போ இதில் என்னன்னா ரொம்ப ஈஸி. இது பாருங்க, நல்லா கவனிங்க, இதில் கன்ஃபியூஷனே வேணாம், மல்டிப்ளிகேஷன் தான். ஆனால் அந்த நம்பரை நம்ம டைரெக்டாக கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா இது பாருங்களேன், ஃபர்ஸ்ட்டு 2:3 கொடுத்துருக்காங்களா, HCF என்ன கொடுத்துருக்காங்க, 15ன்னு கொடுத்துருக்காங்களா. நீங்கள் என்ன பண்ணுங்க, முதல் இந்த ரெண்டை அப்படியே 15ஆல பெருங்க, அதான் ஃபர்ஸ்ட் நம்பர் பெருக்கணும். அதுதான் மல்டிப்ளிகேஷன் ஞாபகம் வச்சுக்கன்னு சொன்னேன். 2 15 எவ்வளோ, 15 30, அப்போ 30ங்க. நெக்ஸ்ட்டு இந்த 3 இருக்கா, 3ஆ கூட டைரெக்டாக இந்த 15 பெருக்கிடுங்க. 3 15 எவ்வளோ, 45. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ 30 45 ஆன்சர். இந்த பாருங்க, 30 15 15 45. அடக்கடவுளே அடக்கடவுளே, 30 45 ஆப்ஷன் டி தான் சரியான விடை. கரெக்டா புரியுதுங்களா? புரியலையா? இங்க பாருங்க, இந்த கொஸ்டின் பாருங்க. இதை பார்த்தீங்களா, 2025 குரூப் 2ல கேட்டு வச்சிருக்காங்க. சூப்பர். இது RS Aggarwal புக்ல இருக்குது. இரு எண்கள் 15:11 என்ற விகிதத்தில் அமைந்துள்ளன. அவற்றின் மீ போவா 13 எனில் அந்த எண்களை காண்க. இப்ப மீ போவா HCF கொடுத்துட்டாங்க, ரேஷியோ கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த எண்களை கேட்கறாங்க. நீங்க என்ன பண்ணுங்க, அந்த 15 11ன்னு எழுதிங்க ரேஷியோல. இதா கூட என்ன பண்ணுங்க, இங்க HCF 13 கொடுத்துருக்காங்களா, அதை டைரக்டா பெருக்கிங்க, முடிஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க ஆன்சர். அவ்வளோதான், முடிஞ்சு. வேற எதுவுமே தேவையில்லை இந்த ஸ்டெப்பை பொறுத்த வரைக்கும், இந்த டைப் வரைக்கும். சரிங்களா? அப்போ 11ஆ கூட 13 பெருக்கணும். 11ஆ கூட 13 உங்களுக்கு பெருக்க தெரியலனா 11ஆ கூட எந்த நம்பரை நீங்க பெருக்குனாலும் அந்த நம்பர் எழுதிங்க. ஒரு ஸ்தானம் விட்டு அதே நம்பர் எழுதி கூட்டிங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். 11ஆ கூட எந்த நம்பர் நீங்க பெருக்கினாலும் அந்த நம்பர் எழுதிங்க, ஒரு ஸ்தானம் விட்டு கீழவே அதே நம்பர் எழுதிங்க, கூட்டுங்க. அப்போ 143 ஒரு நம்பர் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ 15ஆ கூட 13 பெருக்கணும். இது வந்து ரொம்ப ஈஸி. 15ஆல பெருக்கிறதுக்கு நான் Shortcut ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். 15ஆல எந்த நம்பர் பெருக்க போறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டுருங்க. 15ஆ கூட எந்த நம்பரை நீங்க பெருக்க போறீங்களோ அதுக்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டுருங்க. 130ன்னு வரும். இதை பாதியாக்குங்க, 65ன்னு வரும். கூட்டுங்க, அவ்வளவுதான். 15ஆல எந்த நம்பர் பெருக்கணுமோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டு அந்த நம்பரை பாதியாக்கி கூட்டிக்கணும், அவ்வளவுதான். 5 9 1 195. அப்போ ஒரு எண் 195, இன்னொரு எண் 143. இங்க பாருங்க, ஒரு எண் 195, இன்னொரு எண் 143. பர்ஃபெக்டா வரும். ஆப்ஷன் பி தான் சரியானது. ரொம்ப சிம்பிள், கிளியரா புரியுதுங்களா? சூப்பர். ஃபைனல் கேள்வி, இது உங்களுக்கு ஹோம்ஒர்க்கு. 13வது கேள்வி.
மூன்று எண்கள் விகிதம் 1:2:3, அவற்றின் மீ போ வா 23 எனில் அந்த எண்கள் அப்படின்னு கேட்டாங்க. புரியுதுங்களா? ஸோ இப்போ என்னன்னா மீ போவா கொடுத்துட்டாங்க, HCF கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ அந்த எண்கள் கேட்குறாங்க. டைரக்டாக ஒன்றா கூட ரெண்டா கூட மூணா கூட பெருக்குனா ஆன்சர் முடிஞ்சிருச்சு. போடுங்க. Option A 69 15 22, option B 23 46 69, option C 25 31 41, option D 23 21 35. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, புரியுதான்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் டைப் முடிச்சிட்டேன். நாளைக்கு செகண்ட் டைப்ல சந்திக்கலாம். Bye brother and sister.